ஹாய் குட்டீஸ், இன்றைக்கு உங்களுக்கான முதல் 50 வார்த்தைகளை படிக்கலாமா? அப்பா,
அப்பா,
அம்மா,
அம்மா,
பாட்டி,
பாட்டி,
தாத்தா,
தாத்தா,
அண்ணன், தம்பி,
அண்ணன், தம்பி,
அக்கா,
அக்கா,
தங்கை,
தங்கை,
மாமா,
மாமா,
அத்தை,
அத்தை,
தலை,
தலை,
கண்,
கண்,
மூக்கு,
மூக்கு,
வாய்,
வாய்,
காது,
காது,
வயிறு,
வாய்,
கை,
சாய்,
கால்,
கால்,
ஆடை,
ஆடை,
தொப்பி,
தொப்பி,
செருப்பு,
சீப்பு,
சோறு,
சூ,
தண்ணீர்,
தண்ணி,
பால்,
பால்,
இட்லி, தோசை,
தோசை,
பூரி,
பூரி,
சப்பாத்தி,
சப்பாத்தி,
வடை,
வடை,
பொங்கல்,
பொங்கல்,
தட்டு,
தட்டு,
டம்ளர்,
தம்பேல்,
பொம்மை,
பொம்மை,
வண்டி,
வண்டி,
சைக்கிள்,
சைக்கிள்,
பலூன்,
பலூன்,
பட்டம்,
வட்டம்,
சறுக்கு,
சாக்கு,
ஊஞ்சல்,
ஊஞ்சல்,
சீசா,
சீசா,
மண்,
மண்,
கல்,
கல்,
சூரியன்,
சூரியன்,
நிலா,
நிலா,
நட்சத்திரம்,
நட்சத்திரம்,
வானம்,
வானம்,
மலை,
மலை,
குடை,
கொடை,
மரம்,
மா,
காகம்,
காகம்,
நாய்,
நாய்,
பூனை,
பூனை,
மாடு.
மாடு.
Thank you.
Thank you.